Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். ரைட், டெய்லி ஏதாவது ஒன்று பேசுங்க, நீங்களே பேசுவோமே. நான் கடகடன்னு டோர்னமெண்ட் முடிஞ்சதுனால நிறைய விஷயம் பேச முடியல. டோர்னமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அலசி ஆராய்ஞ்சி நிறைய விஷயம் எடுத்துன்னு வரேன் இல்லையா? ரைட், அதுபடி டெய்லி ஏதாவது ஒரு கபடி வீடியோ வரும், கிரிக்கெட் வீடியோ வரும். டெய்லி ஒன்று, காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று. நடுவில் யார் யாருக்கு என்னென்ன வீடியோ வேணுமோ கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை அப்லோட் பண்ணுறோம். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோன்னு அர்த்தம். மற்ற சேனல் கமெண்ட் படிக்கிறாங்களோ, ஹார்ட் போடுறாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. நாங்கள் பண்ணுவோம் எங்கள் டியூட்டியை. ஏன்னா நிறைய பேர் அதை அப்ரிஷியேட் பண்ணீங்க, அதுக்காக தான் அதை சொல்கிறேன். இப்போ நடுவில் PKL 12 தமிழ் தலைவாஸ் ஜெயிக்கணும், கப்பை ஜெயிக்கணும்னா என்ன தேவை, என்ன முக்கியமாக தேவைன்னு என்னோடய ஒப்பீனியன் சொல்கிறேன். நீங்களும் சொல்லுங்கள். இது இல்லாமல் இன்னொரு ஏதாவது இருந்துன்னா அந்த ஐடியாவும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம், தமிழ் தலைவாசும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸ்டாட்ஸை காட்டுற அளவுக்கு நம்ம டீம் ஒன்றும் அவ்வளோ மோசமே கிடையாது. It was a good team. சரியாக வழி நடத்த முடியாத கேப்டன்ஸ், 5 டிஃப்ரெண்ட் கேப்டன்னா ஒரு கிச்சன் உள்ள 5 பேர் அனுப்பிச்சி விடுங்க சமைக்கிறதுக்கு. கண்ணாப்பினான்னு கண்ணாப்பினான்னு தான் இருக்கும். சாதம்லாம் குழஞ்சி போய், என்ன தீஞ்சு போய், முட்டையெல்லாம் அப்படி தான் வரும். ஒருத்தர்னா ஒருத்தர் தான் குக் பண்ணணும். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த சீசனில் 5 கேப்டன் நமக்கு, 2 கோச்சு, ஸோ மெனி திங்ஸ் போட்டு பசங்க மண்டையை போட்டு குழப்பி விட்டாங்க மொத்தமாக. அது ஒரு one of the reason. Right, 9th rank PKL 10, PKL 11 ரெண்டுத்துலேயுமே சொல்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், ஸ்டாட்ஸுக்கு சொல்கிற அளவுக்கு மோசமான டீம் கிடையாது இது. அண்ட் டீம் நல்லா ஜெயிக்கணும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கப்பு ஜெயிக்கணும்னா முக்கியமாக first and foremost management, coach, team, practice, implement, less mistake பண்ணுங்கள். ஒரே சிந்தனை, ஒரே குறிக்கோள், ஒரே மிஷன், ஒரே லட்சியம். அதோட everybody should be in same page. எல்லாரும் ஒன்றா நினச்சாதான் நீங்கள் வந்து மூவ் பண்ண முடியும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் தேர் இழுக்க முடியும். ஒரு ஆளாலாம் தேர் இழுக்க முடியாது. பும்ரா முடியாமல் தான் டெஸ்ட் சீரிஸ் தோத்துட்டு வந்துட்டோம் ஒரே ஒரு ஆளை வச்சுக்கிட்டு. ஸோ இங்கே நிதிஷ்குமார் மட்டும் தான் பர்ஃபார்ம் பண்ணார், மோயின் ஷாஃபாக்கியும். எனிவே, சில ஸ்டாட்ஸோட நான் சொல்கிறேன். ஸ்டாட்ஸ் என்றைக்குமே பொய் சொல்லாது. நான் சொல்கிற மாதிரி stats doesn't lie. Right, PKL 9 semifinal போனோம்ல, அதில் முக்கியமான காரணம் ஏன் அங்கே போனோன்னா, நரேந்தர் 243 பாயிண்ட்டும் அஜிகே 373 பாயிண்ட்ஸ் எடுத்தோம் நம்ம PKL 9ல். வேறஸ் நீங்கள் PKL 11 இப்போ தோத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா, மோயின் ஷபாக்கி ஃபஸ்ட்டு 2 ரைடர் மட்டும் சொல்கிறேன் நம்மளுக்கு. மோயின் ஷபாக்கி 103, நரேந்தர் ஒரு 82, 185 தான் எடுத்தோம். செமிஃபைனல் போனப்போ 373, இப்போ 185, கிட்டத்தட்ட 190 பாயிண்ட்டு காணும். So that is one of the reason. Top 2 ரைடில் 190 பாயிண்ட் காணும்னா இப்போ ஜெயிச்சு இப்போ விளையாடுறதுல 190 ஆட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ரைட், அதே மாதிரி டிஃபென்ஸ் PKL 9ல் பார்த்தீங்கன்னா சாஹில் குலி 57, சாகர் 53, அபிஷேக் 40, மோஹித் 32. அதை கவர் அண்ட் கார்னர் பக்காவாக விளையாண்டாங்க. இவ்வளோக்கும் 17 மேட்ச் தான் இவர் விளையாண்டார் சாகர். 182 பாயிண்ட் கிடச்சது நமக்கு டிஃபென்ஸில். ஆவரேஜ் டாப் மட்டும் சொல்கிறேன் நான், மோர் டீப்பாக போகல நான். 182. ஆனால் இந்த வாட்டி பாருங்கள் PKL 11ல் என்னாச்சு, நம்ம டிஃபென்ஸு அவங்க நல்லா தான் விளையாண்டாங்க. நிதிஷ்குமார் 77, பஸ்தாமி ஒரு 49, 126. அதில் ஒரு 57 பாயிண்ட் கம்மியாயிடுச்சு. ஏன்னா சாகர் இல்லை, சாகர் இருந்திருந்தால் இன்னொரு 50 பாயிண்ட் ஆட் பண்ணீங்க கண்டிப்பாக. இன்ஜூரி ஆகிட்டார். ஸோ இப்போ டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா?
PKL 9 semi final போனால் 373 குவாலிஃபை ஆகலைன்னும் போது 185 தான் டோட்டலே நம்ம டாப் 2 ரைடர்ஸ். சச்சின் தன்வர் மூணாவதாக இருக்கார் லிஸ்ட்லேயே, அவ்வளோ பணம் கொடுத்து கூட்டின்னு வந்தோம். மோயின் ஷாபாய்க்கு நிறைய and then come Sachin Tanwar. PK 10ல் கூட பெட்டராக இருந்தது இதோட பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா நரேந்தர் 186 பாயிண்ட், அஜிங்க்யா பவார் 125, மொத்தம் 310 பாயிண்ட் ரைடர் மட்டுமே PKL 10ல். டிஃபென்ஸ்லேயே சாஹில் கோலி 69, சாகர் 66, 135 பாயிண்ட். ஸோ இங்கே என்ன சொல்ல வரேன்னா, ரைடருக்கு வந்து ஜோடியாக இருந்தால் தான் நீங்கள் ரிவைவ் பண்ணி உடனே டக்குன்னு வர முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் இந்த தேவாக்கே எடுத்துங்களேன், இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது காரணம் டக்கு டக்குன்னு அயன் யாராவது அவுட் பண்ணுவார், இவர் உள்ளே வந்துடுவார். ரொம்ப நேரம் பெஞ்சிலே இல்லை. நம்ம நரேந்தர் ரொம்ப நேரம் பெஞ்சில் உட்காந்துருந்தார். அது ஒரு ஒன் ஆஃப் the reason. சரியான காம்பினேஷன் செட் ஆகல. நரேந்தருக்கு ஒரு ஜோடி கண்டிப்பாக தேவை. நரேந்தர் இருப்பாருன்னே முடிவு பண்ணிட்டேன்னு நீங்கள் கேட்பீங்க. First of all first time 3 சீசனுக்கு ரீட்டைன் பண்ணாங்க. டெஃபினெட்லி என்ன ரீட்டைன் லிஸ்ட்டில் அவரும் இருக்கார். நிறைய பேர் சொன்னீங்க 3 வருஷத்துக்கு ரீட்டைன் பண்ணிட்டாங்க சார், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அஷன் குமார் இருந்தால் 3 வருஷத்துக்கு ரீட்டைன் பண்ணல போல ஒரு வருஷத்துக்கு அப்புறம். ஸோ அதனால அப்படி கிடையாது, யார் வேணால் எப்போ வேணால் கயண்டுக்கலாம். ரைடர் டிஃபென்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபுல்லாக விளையாடினா பர்ஃபார்ம் பண்ணால் தான் பெட்டர். அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். வெறும் ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டு பேட்டிங் ஒண்டி வச்சுக்கிட்டா அதை தோத்துட்டு வந்தவன் ஆஸ்திரேலியாவில் பிஜிடி ட்ரோஃபி அந்த மாதிரி தான் திரும்பி வரணும். Right, nothing wrong in defence. இந்த சீசன் சொல்கிறேன், முடிஞ்சு போனால் டிஃபென்ஸ் சூப்பர். சாகர் இருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். பட் நம்பர் 1 டிஃபெண்டர் அவார்டு வேறு கிடச்சிருக்கு நிதிஷ்குமாருக்குன்னா எந்த அளவுக்கு சேரணும்னா ட்ரெயின் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவரே ஒரு டிஃபெண்டர், பேசிக்கலி ஏ டிஃபெண்டர். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கண்டிப்பாக ரைடர் வேணும். இதுல இருந்து ஸ்டாட்ஸ் நான் சொல்றது என்ன தெரியுது இந்த புள்ளி விவரத்தில்? Definitely you need a raider. Hunt, தேடுங்க, சர்ச். You know இப்போ ரேதாலா, நரேந்தர் ரேதாலா இல்லை, இவர் பாட்னா பைரேட்ஸ் கோச் ஆகட்டும், மன்பிரீத் சிங் கோச் ஆகட்டும், இப்படி சுற்றினே இருவாங்க தேடிட்டு. மன்பிரீத் சிங் ஒரு படி மேலே போய் யுவா கபடி சீரிஸ் 6 மாதம் முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்தது. அதில் வந்து ஒரு தமிழ் பிளேயர் எடுத்துன்னு போனார்னா பாருங்க எந்த அளவுக்கு அவர் அடுத்த சீசனை பற்றி யோசிச்சுட்டு இருந்திருப்பாருன்னு. ஸோ நம்மளும் அதே தான் பண்ணோம். என்ஒய்பி லைக் நரேந்தர் மாதிரி ஒரு என்ஒய்பி வேணும். தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்காம இருக்க மாட்டேன். இருக்காங்க நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம். ஜஸ்ட் ஹை ப்ரைஸுக்கு போகாதீங்க. Higher the price doesn't you guarantee success. ஜாஸ்தி ப்ரைஸ் கொடுத்து போயிட்டு தான் ஜெயிச்சிருவோன்னா நேரம் ஆர்சிபிட்ட இப்போ 20 17 கப் இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா பெரிய பெரிய பிளேயரை வாங்கிட்டு பார் அப்படின்னா doesn't work like that. Added pressure தான். சில பேர் ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுவாங்க, சில பேர் ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியாது. Bigger price. Sachin Tanwar வந்து எல்லாருக்குமே தெரியும் அவர் எப்படி விளையாடுவார்னு. அது ஒரு முக்கியமான விஷயம். தேவாங்க பற்றி யாருக்குமே தெரியாது. இப்போ செகண்ட் சீசன் பார்க்கணும் தேவாங்க எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் தெரியும். கோச் எல்லாம் வீடியோ போட்டு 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 பார்ப்பாங்க, எங்கே எப்படி டூ ஆர் டை எப்படி எடுக்கிறாரு, எப்படி ஜம்ப் பண்ணுறாரு, குதிக்கிறாரு, போறாருன்னு. இது எல்லாம் மீறியும் அவ்வளோ பாயிண்ட் எடுத்துகிட்டு வராங்கன்னா அவங்க தான் சாம்பியன். லைக் இண்டிவிஜுவலாக சொல்கிறேன், பவன் ஷராவத் ஆகட்டும், பர்தீப் நர்வால் ஆகட்டும், நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வால் அந்த ப்ராக்கெட்டில் வருவாங்க. சுதாகர் ரெண்டாவது சீசனுக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல, ஏன்னா தேவாங் அண்ட் அயான். அதே மாதிரி உங்களுக்கு நரேந்தர் கூட இன்னொருத்தர் கண்டிப்பாக வேணும். நரேந்தர் அளவுக்கு விளையாடக்கூடிய இல்லைனாலும் 90% ஆஃப் நரேந்தரை ஆப்ஷனில் எங்கே தான் தேடி எடுத்துன்னு வாங்க. இன்னொன்று, அந்த கொண்டு வர பிளேயர் அன்னோன் கமாடிட்டியாக இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அன்னோன் கமாடிட்டின்னா அவரை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியலன்னும் போது கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி தான் நரேந்தர் ஃபர்ஸ்ட் சீசன் பர்ஃபார்ம் பண்ணதாச்சு, தேவாங் பண்ணதாச்சு. உங்கள் ஸ்கில் லெவல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லோக்கல் மேட்சஸ்லாம் நிறைய பாருங்கள். எல்லா இடத்துலையும் கபடி நடந்துட்டு இருக்கு. அவங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்குது. சமஜித புத்தி எப்படி விளையாடுறாங்க பிளேயர், அப்போ டூ ஆர் டை எப்படி விளையாடுறாங்க, போனஸ் எப்படி இருக்கிறாங்க. சம்டைம்ஸ் ஹெல்ப் தேவை. டேக்கிள் பண்ணும்போது நின்றுட்டு எட்டி பார்க்கக்கூடாது, நான் ரைடர் ஏன் வேலை இல்லை அதுன்னு. ஸோ அந்த இதை பார்க்க. More importantly multi point raid எடுக்கிற ஆளுங்களை தேடுங்கப்பா. ஒரு பாயிண்ட் எடுக்கவே கஷ்டமாக இருக்குங்க. மல்டி பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு தீபக்னு ஒருத்தர் டிஃபெண்டர் பாட்னா பைரேட்ஸ். அவர் வந்து மல்டி பாயிண்ட் 3 ரைடு எடுத்துகிட்டு போறாருன்னா எந்த அளவுக்கு நம்ம ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லைன்னு அர்த்தம். நீ டிஃபெண்டர் தானே என்ன பண்ண போற அப்படின்னு இருந்தீங்கன்னா 3 பேரை அவுட் பண்ணிட்டு போனார் அவர். 22 மேட்ச் விளையாட வைங்க. லைக் எக்ஸாம்பிள் தேவாங்கன் அயான் ஜோடி ஆகட்டும், அஜித் சௌஹான் எல்லா மேட்சும் விளையாடுற எப்படி இருக்கு. ஆப்ஷனில் அப்போ ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக போவாங்க. லைக் ஆஷு மாலிக். இப்போ பாருங்களேன், ஜெயிச்ச டீமு நல்லா விளையாண்ட டீம்லாம் ஒரு ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக தேவை. இமான்ஷு ரைட், அவரை கண்டினியூஸாக விளையாட வைக்கலையே. அவர் வந்து ஆஷு மாலிக் அந்த பிராக்கெட்லாம் வரமாட்டார். பாருங்க, ஆல்ரவுண்டர் என்ன, ஆஷு மாலிக் ஆகட்டும், ஜஃபர் தானிஷ் ஆகட்டும், ரோஹித் ராகவ்னு புதுசாக ஒரு பையன் வந்திருக்காரு யூ மும்பா. அவரை பற்றி சுனில் அவ்வளோ புகழ்ந்து பேசினார். பரத் ஹூடா யூபி, அவர் ஒரு ஆல்ரவுண்டர். விஜய் மலிக் தெலுங்கு டைட்டன்ஸ், இவங்க எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணி மேலே வந்தாங்க பாருங்க. யூபி ஆகட்டும், தெலுங்கு டைட்டன்ஸ், you மும்பாலாம், because all round ability. So கண்டிப்பாக ஆப்ஷனில் யாரை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஆல்ரவுண்டர் எடுத்துருங்க. யாரோ ஒரு யாருக்கோ விளையாடி பெர்ஃபார்ம் பண்ணவங்கள நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுதான் ஆகும் பிரச்சனை. அன்லஸ் is a Pawan Sehrawat, அந்த மாதிரி ஒரு பெரிய கேலிபர்னா எஸ், எந்த டீமுக்கு போனாலும் எப்போ வேணாலும் அவர் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆள். அது எல்லாருக்கும் அந்த ஸ்கில் வராது. எல்லாரும் விராட் கோலி மாதிரி பேட்டிங் பண்ண முடியுமா, இல்லை பும்ரா மாதிரி போலிங் பண்ண முடியுமா? 5 விரல் வித விதமாக இல்லை, அது மாதிரி தான் எல்லாமே. ஸோ முக்கியமான விஷயம் ஆப்ஷன் அப்போது you have to be very careful. ஏன்னா இருக்கிற பணத்தையாக கொண்டு போய் கொட்டிட்டு 2.25 கோடியை கொடுத்துட்டு பாக்கி காசு இல்லை சார் எடுக்கிறதுக்குன்னு உட்காரக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஸ்ட்ராட்டஜினா ஏதிட்டு போங்க, என்ன வேணும் என்ன வேண்டான்னு தெளிவாக தெரியணும். அதுக்கு ஐயோ எடுத்துட்டோமேன்னு விளையாட வைக்கக்கூடாது. அதுதான் என்னோட ஒப்பீனியன். ரைட், இப்போ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். முதலே சொல்லியிருக்கணும், இப்போ சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டான்னு நினைக்கிறவங்க பார்க்காதீங்க, ஃபுல்லாக கமெண்ட் போட்டு கிளம்பி போயிட்டே இருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.